பாண்டியனுக்கு குமரவேலை பற்றின ஒரு நல்ல அபிப்பிராயம் இப்போ தான் ஏற்படுது. அதாவது பாண்டியன் எங்கள் கடையில் இருக்காங்க. கடையில் இருந்துக்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் தான் இங்கே வந்துட்டு தன்னுடைய நிலத்தை விற்கிறத பற்றின யோசனையை பற்றி பேசிக்கிட்டு இருக்கவும் செய்கிறாங்க பழனிக்கிட்ட. நம்ம சொன்னது போல் அந்த நிலத்தை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண சொன்னனே, பண்ணிட்டியா பழனின்னு கேட்க, அதெல்லாம் பண்ணிட்டேன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு பார்ட்டி வரேன்னு சொல்லிக்கார் மச்சான்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கடைக்கு ஒரு ஆள் வர, சரவணா கூப்பிட்டு உட்கார வைன்னு சொல்லி உட்கார வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா நிலத்தோட ரேட்டு எவ்வளவு சொல்றீங்கன்னு சொல்லி கேட்க, என்ன ஒரு முப்பது லட்ச ரூபா போகும் அப்படின்னு சொல்ல, என்னம்மா இவ்வளோ ரேட்டு சொல்றீங்கன்னு சொல்லும் போது அதுக்கு பாண்டியனும் வெளியில என்ன ரேட்டு போகுதோ அதைத்தான் நாங்களும் சொல்றோம்னு சொல்றாங்க. சரி முப்பது லட்சத்துக்கே முடிச்சிடலான்னு அவருமே ஒத்துக்கிறாரு. எப்போ நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனை வச்சுக்கலான்னு சொல்லி கேட்க, நீங்கள் எப்போ ரெடினாலும் பணத்தை கொடுக்க எப்போ உங்களுக்கு முடியுமோ அப்போ சொன்னீங்கனாலே நம்ம ரெஜிஸ்ட்ரேஷனை வச்சிடலான்னு பாண்டியனுமே சொல்லிட்டு இருக்காரு. பாண்டியன் சொன்னதை கேட்டதும் அவருமே சரின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போங்க. இவ்வளோ சீக்கிரத்தில் இந்த நல்ல விஷயம் முடியும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல வந்துட்டு அவர் வீட்டுக்கு போனதுக்கு பிறகு என் ஃபோன் பண்ணுறாரு. நீங்கள் சொன்னது போல் அந்த முப்பது லட்ச ரூபாய்க்கு முடிக்கிறதுக்கு நானும் ஏற்பாடு பண்ணிட்டேன். பணத்தை உங்கள்கிட்ட கையில் கொடுக்கணுமா இல்லை அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுமான்னு சொல்லி கேட்க, இல்லை நீங்கள் பணத்தை கையில் கொடுத்துட்டிங்கன்னா தான் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படியே பண்ணிடலான்னு சொல்லி அவருமே சொல்லிடுறாரு. முதல்ல அட்வான்ஸ் பணம் மட்டும் எவ்வளவு கொடுக்கணும்னு சொன்னீங்கன்னா அதை கொண்டு வந்து கொடுத்துட்டனால நீங்கள் அதுக்கான பாண்டு பத்திரத்தை ரெடி பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா போதும் அப்படின்னு சொல்ல, சரி முடிச்சிடலான்னு சொல்லிட்டு தான் அதுக்கு அடுத்தது அந்த மாதிரியான ப்ராசஸ் எல்லாமே போயிட்டுருக்கு. பாண்டியனுமே அந்த பத்திரத்தை வந்துட்டு எழுதி கொடுக்க தான் செய்கிறாரு. ஆனால் வாங்கின அந்த ஆள் என்ன பண்ணிடுறாருன்னா மொத்த பணத்தையுமே கொடுத்துட்டேன்ற மாதிரி தான் அதில் எழுதியவும் செஞ்சிடறாரு. இப்படி அவர் பண்ண வேலைக்கு இப்போ பெரிய பிரச்சனையில பாண்டியன் சிக்கக்கவும் செய்கிறார். கையில் பணம் வரல, ஆனால் நிலை மட்டும் அவருக்கு போயிடுச்சுன்னு வீட்டில் இருக்க எல்லாருமே தாங்க வந்துட்டு இங்கே புலம்பி நின்றுகிட்டு இருக்காங்க. நம்ம அவர்கிட்ட ஏமாந்துட்டோம் அப்படின்னு நின்றுட்டு இருக்கவும் செய்கிறாங்க. பாண்டியன் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. என்னங்க இது, நம்மளுக்கு மட்டும் ஏங்க இம்புட்டு கஷ்டம், ஸ்டேஷன் கோர்ட்டு அப்புறம் போலீஸுன்னு போனால் எத்தனை நாளைக்கு இழுத்தடிப்பாங்களோ தெரியலையே, நாம தான் அந்த மாதிரி எதுவுமே எழுதி கொடுக்கலையே, அவங்க அட்வான்ஸ் பணத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தானே மொத்த பணத்தையுமே எழுதி வாங்கிட்டதா எழுதி வச்சிருக்காங்க, என்னடா சரவணா இதுன்னு சொல்ல, எதுக்கு இப்போ திடீர்னு நிலத்தை விற்க ஏற்பாடு பண்ணீங்கன்னு வீட்டில் வேற இந்த பிரச்சனையை கேட்டுக்கிட்டு இருக்காங்க கதிரும் இன்னொரு பக்கம் செந்திலும். எல்லாம் உங்களுக்காக தான்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதான் இப்படி மாமா போய் மொத்த இடத்தையும் ஏமாந்துட்டு வந்து நிற்கிறாரேன்னு எங்கள் தங்கமயில் வேற ஒரு மாதிரி இருக்காங்க. அதில் எல்லாருக்குமே பங்கு இருக்கு. மொத்தமாக அதை பிரிக்கிறதை விட்டுட்டு அந்த நிலத்துல போயிட்டு இப்படி பண்ணிட்டாங்களேன்னு நினச்சிட்டு இருக்காங்க எங்கள் தங்கமயிலும். அதுக்கு தான் நான் அப்போவே சொன்னேன்னு சரவணனை பார்க்க ஏற்கனவே கோபத்தில் இருக்கிற சரவணன் இதுக்கு மேலே எதுவுமே பேசாமல் இருக்கு. அப்பா அவன் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்ப்பா, அந்த ஆளு தானே நம்ம கிட்ட இப்படி கையெழுத்தை வாங்கிட்டு அட்வான்ஸ் பணத்தை மட்டும் கொடுத்துட்டு மொத்த பணத்தையும் வாங்கிட்டாதான் ஏமாத்துறாரு, நாம எதுக்குப்பா இதை சும்மா விடணும் அப்படின்னு சொல்லும்போது அதை கேட்டுட்டு இருக்க பாண்டியனும் கோர்ட்டு கேஸ்னு இனி எத்தனை நாளைக்கு இந்த கேஸ் இழுத்தடிக்குமோ தெரியலன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்படி அவங்க வீட்டிலேருந்து கிளம்புற நேரத்தில் தான் அங்கே வந்து முன்னாடி வந்து நிற்கிறாங்க இங்கே குமாரும். குமார் வந்து தான் வீட்டு வாசலில் நிற்கிறத பார்த்து அந்த வீட்டு மூணு பசங்களுக்குமே எங்கள் குமார் மேலே கோவம் வரதான் செய்து. குமாரை பார்த்துட்டு அடிக்கிறதுக்காக போட்டு நிறுத்துங்கடா அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே பாண்டியனும் என்னாச்சு, எதுக்குப்பா இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறீங்க? இவன் இப்படி தான் ஏற்கனவே அரசிக்கிட்டையும் பேச முயற்சி பண்ணான், இப்போ நம்ம வீட்டுக்கே வந்துட்டான். உனக்கு எதுக்குடா இங்கே என்னடா வேலை, தேவையில்லாத வேலை, முதல்ல இந்த வீட்டை விட்டு போடான்னு சொல்லிட்டு மூணு பேருமே திட்டுறாங்க. நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கேளுங்க அப்படின்னு சொல்ல என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மொத்த பணத்தையும் வாங்கிக்கிட்டு தான் நீங்கள் பாண்டு பத்திரம் எழுதி கொடுத்ததான் அந்த ஆள் சொல்லிட்டு இருக்கார்லன்னு சொல்ல, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்னு சொல்லி கேட்குறாங்க. இது எல்லாமே அப்பா ஏற்பாடு பண்ண ஆளு தான், அவர் சொல்லி தான் இந்த மாதிரி பிரச்சனையை உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காரு. ஆனால் எனக்கு அந்த மாதிரி பிரச்சனையை இனி உங்கள் குடும்பத்தோட வச்சுக்கிறதுக்கு விருப்பம் இல்லை. அப்பா பண்ணது ரொம்ப பெரிய தப்பு தான், அதுக்காக தான் நான் இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன், இந்தாங்க பத்திரம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. இது அந்த ஆளுக்கிட்டேருந்து நான் வாங்கிட்டு வந்ததான். அந்த ஆள் இப்போ என்னுடைய பொறுப்பில் என்னுடைய கஸ்டடியில தான் இருக்கான். நிச்சயமாக அவரால் இனி உங்களுக்கு எந்த தொந்தரவும் வராது. அவர் வந்து அட்வான்ஸ் பணத்தை கொடுத்துட்டு மொத்த பணத்தையும் கொடுத்ததை தானே பொய் சொன்னார். ஆனால் இனிமேல் உங்களுக்கு அந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. உங்கள் நிலத்தை இனி யார் வாங்கினாலோ இல்லை நீங்கள் விற்கிற மாதிரி எந்த ஆளுக்கிட்ட நீங்கள் போனாலுமே அவர் எப்படிப்பட்டவர்னு முதல்ல அவரை பற்றி விசாரிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் நிலத்தை கொடுத்தா பாருங்க. ஏன்னா எங்கள் அப்பா இப்போது உங்கள் குடும்பத்து மேலே கோவத்தில் இருக்கார், அதுவும் எனக்காக. நான் அதனால் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நான் செஞ்ச தப்புக்காக திரும்ப திரும்ப இந்த குடும்பம் தண்டனை அனுபவிக்க வேண்டாம் நினச்சி தான் இந்த பத்திரத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். இதை கிழிச்சு போட்டுருங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆள் தப்பாக எழுதின அந்த பத்திரம் அவர் கையில் இருந்ததுனால தானே இந்த ஆட்டை போட்டுக்கிட்டு இருந்தாரு. அதையே இப்போ குமார் வாங்கிட்டு வந்து பாண்டியன் கையில் கொடுக்க பாண்டியன் திகைச்சு போய் தான் என்ன பார்த்துக்கிட்டே இருக்காரு. அப்படியே குமார் வந்துட்டு திரும்பி பார்க்காம அந்த இடத்த விட்டு போக, என்னங்க இது, என்ன இவன் இப்படி மாறிவிட்டான், என்னால் இவனை ஏற்றுக்கு நம்பவே முடியலேன்னு கோமதி சொல்லிட்டு இருக்கேன். பாண்டியன் வந்துட்டு இந்த கொண்டு போய் உள்ள வைங்க சொல்லிட்டு உள்ள வைக்க சொல்லிட்டு பாண்டியன் அப்படியே உட்கார்றாங்க. என்னங்க ஆச்சு உங்களுக்குன்னு சொல்ல, இல்லை குமார் உண்மையிலே திருந்திட்டானா, இல்லை நம்ம வீட்டுக்கு திரும்ப நம்ம எல்லாரும் ஏமாத்தணும்னு இப்படி நடிக்கிறானான்னு எனக்கு தெரியவே இல்லைன்னு சொல்ல, மச்சான் நானும் ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொல்கிறாங்க எங்கள் பழனியும். என்னடா பழனின்னு சொல்லி கேட்குறப்போ, குமார் கூட ஏதோ ஒரு பொண்ணு கூட சுற்றிட்டு இருந்ததா கதிர் கூட வீட்டில் வந்து பிரச்சனை பண்ணாலும் அன்னைக்கு தானே நம்ம அரசியுடைய கல்யாண விஷயமே நமக்கு தெரிய வந்துச்சுன்னு சொல்ல, ஆமாம் அதுக்கு என்னடா இப்போன்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பொண்ணை நான் இன்னைக்கு பார்த்தேன். நேரில் போய் கேட்கும்போது அந்த பொண்ணு என்கிட்ட சொன்ன ஒரே விஷயம், அது குமாருக்கு நான் தெரிஞ்ச பொண்ணு தானே தவிர மற்றபடி எங்கள் ரெண்டு பேருக்கு எதுவும் இல்லை. அவன் தான் என்னை இப்படியெல்லாம் வர சொன்னான். நானும் அதனால தான் அவன்கிட்ட கொஞ்சம் அந்யோன்யமாக பழகுற மாதிரி உங்களுக்கு முன்னாடி நான் நடிக்கவும் செஞ்சேன். அதனால தான் இப்படி பிரச்சனை வரும்னு அவனும் சொன்னான். மற்றபடி அவன் ரொம்ப நல்ல பையன்தான், அவனுடைய பார்வை ஒரு நாள் என்கிட்ட தப்பாக இருந்ததே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க எங்கள் பழனியும். இந்த ரெண்டு விஷயத்தையும் பற்றி யோசிக்கிறாங்க எங்கள் பாண்டியனும். பாண்டியனுக்கு குமார் மேலே ஒரு நல்ல எண்ணமும் வருது. குமார் தப்பானவன் கிடையாது, அவங்க அப்பாவுடைய தவறான பேச்சை கேட்டு வளர்ந்ததுனால நமக்கு தப்பானவனா தெரியறான்றது எங்கள் பாண்டியன் புரிஞ்சுக்கிட, மூணு பசங்களும் இதுக்கப்புறமா பா அந்த குமார்கிட்ட பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு பாண்டியனும் சொல்லிடுறாரு. இதனால மூணு பசங்களும் அமைதியாக இருக்க பாண்டியன் மனசுக்குள்ள ஒரு சின்ன சந்தோஷம். குமார் இந்த அளவுக்கு திருந்தி வந்ததே சந்தோஷம்தான். இதுக்கப்புறம் அவங்க அப்பா பேச்சை கேட்டு அவன் வந்துட்டு தப்பு பண்ணாமல் இருந்தாலே போதும்னு பாண்டியன் நினைக்க, அதே போல் இந்த நில விஷயத்தை நான் பார்த்துக்கிறேன், அந்த சக்திவேல் கிட்ட யாரும் பிரச்சனை பண்ணக்கூடாதுன்னு பாண்டியனும் சொல்லிடுறாரு.
ஆனால் இதை தெரிஞ்சுக்கிட்ட எங்கள் சக்திவேலுக்கும் குமாருக்கு இடையில பெரிய பிரச்சனையே போகுது. ஆனால் குமாருக்கு சப்போர்ட்டாக முத்துவேலன் இருக்க செய்ய சக்திவேல் இப்போ தனி ஆளாயிட்டாரு. இந்த குமாருக்காக சப்போர்ட் பண்ண போய் இப்போ நாம அவனே நம்மளை அசிங்கப்படுத்துகிற அளவுக்கு வந்து நிற்கிறோமேனு அங்கே சக்திவேல் நினைக்க தோணாலும், ஆனால் குமார் திருந்திட்டான்ற விஷயத்த இங்கே அரசியும் உணர்றாங்க. ஆனால் அந்த அளவுக்கு அவன் மேலே நம்பிக்கை இல்லாமலும் இருக்காங்க. பாண்டியன் குமரவேலை புரிஞ்சுக்கிற மாதிரியான சில சீக்வன்ஸ் எல்லாம் வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.